சிறுவன் ஒருவன் ஏரிக்கரையில் விளையாடிக் கொண்டிருக்கிறான் அப்போது என்னை காப்பாற்று காப்பாற்று என்று ஒரு அலறல் ஆற்றோர தண்ணீரில் வலைக்குள் சிக்கியிருக்கும் முதலை ஒன்று சிறுனை பார்த்து பரிதாபமாக கதறுகிறது மாட்டேன் உன்னை விடுவித்தால் என்னை விழுங்கி விடுவாய் காப்பாற்ற மாட்டேன் என மறுக்கிறான் சிறுவன் ஆனால் முதலை நான் உன்னை சத்தியமாக சாப்பிட மாட்டேன் என்னை காப்பாற்று என்று கண்ணீர் விடுகிறது முதலையின் பேச்சை நம்பி சிறுவனும் வலையை அறுக்க ஆரம்பிக்கிறான் அறுத்து முடிப்பதற்குள் சிறுவனின் காலை பிடித்து கொண்டது பாவி முதலையே இது நியாயமா என்று சிறுவன் கண்ணீருடன் கேட்க அதற்கென்ன செய்வது பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும் இதுதான் உலகம் இதுதான் வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு விழுங்க ஆரம்பித்தது முதலை சிறுவனுக்கு சாவது பற்றி கூட கவலை இல்லை முதலை ஏமாற்றி விட்டதோடு மட்டுமல்லாமல் நன்றி கெட்ட தனத்தை இதுதான் உலகம் என்று சொல்வதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மரத்தில் இருந்த பறவைகளை பார்த்து கேட்டான் இதுதான் உலகமா அதற்கு பறவைகள் எத்தனையோ பாதுகாப்பாக மரத்தின் உச்சியில் நாங்கள் முட்டையிடுகிறோம் ஆனாலும் பாம்புகள் முட்டைகளை குடித்து விடுகின்றன அதனால் இதுதான் உலகம் என்று சொல்லுகின்றன அங்கு மேய்ந்து கொண்டிருக்கும் கழுதுகளை பார்த்து கேட்கிறான் நாங்கள் இளமையாக இருந்த காலத்தில் அதிகப்படியான தீனி போட முடியாது என்று விரட்டி விடுவதால் என்கின்றன ஆடுகளை கேட்கிறான் எங்களுக்கு இறை போட்டு வளர்ப்பவர்களே எங்களை இரையாக்கி கொள்வதால் முதலே சொல்வது சரிதான் என ஆமோதிக்கின்றன கடைசியாக ஒரு முயலை பார்த்து கேட்கின்றான் இதுவல்ல உலகம் முதலை பிதற்றுகிறது என முயல் சொல்ல முதலைக்கு கோபம் வந்து விடுகிறது சிறு முயல் உனக்கு என்ன தெரியும் என்று முதலை சொல்லவும் நீ பேசுவது சரியாக புரியவில்லை தெளிவாக பேசி என்கிறது முயல் காலை விட்டால் சிறுவன் ஓடிவிடுவான் என்ற முதலையை பார்த்து முயல் பெரிதாக சிரித்தது உன் வாளை வைத்து அவனை அடித்துவிட முடியாதா ஒரே அடியில் அவனை வீழ்த்தி விட முடியும் உன்னால் என்றவுடன் கர்வத்துடன் காலை விட்டுவிட்டு இதுதான் உலகம் என பேச துவங்கியது முதலை முயல் சிறுவனை பார்த்து நிக்காதே ஓடிவிடு என்கிறது சிறுவன் ஓடிவிடுகிறான் வாளால் அடித்து விடலாம் என நினைத்த முதலைக்கு ஏமாற்றமாக போய் விடுகிறது வலையில் சிக்கியிருக்கும் வாள் பகுதியை விடுவிப்பதற்குள் சிறுவனை பிடித்தது நினைவுக்கு வருகிறது கோபத்துடன் முயலை பார்க்க புரிந்ததா இதுதான் உலகம் இதுதான் வாழ்க்கை என்கிறது முயல் தப்பி ஓடிய சிறுவன் கிராமத்தினரை அழைத்து வர அவர்கள் முதலையே கொன்று விடுகின்றனர் சிறுவனோடு வந்த வளர்ப்பு நாய் புத்திசாலி முயலை பாய்ந்து பிடிக்கிறது சிறுவன் காப்பாற்றுவதற்குள் முயலை நாய் கொன்றுவிடுகிறது விடுகிறது உயிராக வளர்த்த நாய்தான் என்றாலும் உயிரை காப்பாற்றிய முயலை கொன்றுவிட்டதை அவனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை கல்லெடுத்து எறிந்து நாயை விரட்டி விடுகிறான் உதவி செய்தவர்களுக்கு உபதிரவம் ஏற்படுவதும் நேசித்தவர்களையே வெறுக்க நேரிடுவதும் அவனை குழப்பி விடுகிறது இதுதான் உலகமா இதுதான் வாழ்க்கையா என்ற கேள்விக்கு பதில் சொல்வார் யாருமில்லை முன்னுக்குப் பின் முரணானதாகவும் எதிரும் புதிருமான நிகழ்வுகள் தான் வாழ்க்கை அடுத்த நொடிகளில் நடக்க இருப்பது அதிர்ச்சிகளா ஆச்சரியங்களா என அறிய முடியாமல் இருப்பதுதான் வாழ்க்கையின் சுவாரஸ்யம் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது முடியாது எதிர் வருவதை எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் வாழ்க்கை நாம் இருக்கும் இந்த உலகில் நல்லவர்களும் இருப்பார்கள் கெட்டவர்களும் இருப்பார்கள் நமக்கு உதவி செய்பவர்களும் இருப்பார்கள் நமக்கு கெடுதல் செய்பவர்களும் இருப்பார்கள் இவர்களுக்கு மத்தியில்தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வெற்றி அடைய வேண்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன் நண்பர்களே இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்து இந்த கட்டத்துல வர கதையை கேளுங்க நல்லா இருக்கு நன்றி நண்பர்களே